ஏனென்றால் இனவாதத்தின் அடிப்படையில் வந்து அந்த மக்கள் ஏன் வெளியில் போனவன்? இந்த நாட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கான ஒரு சில காரணங்கள் இருக்குதானே. இந்த இனப்பிரச்சனை தான் அதுக்கு காரணம். அந்த மக்களை வந்து இங்கே வாழ விடாமல் திட்டமிட்டு வந்து அவை அழிக்கிறதுக்குரிய வேலையை செய்தபடியால் ஒன்றில் அவையை நேரடியாக வந்து கொலை செய்கிறதுக்கு செயல்பட்டது, அல்லது வந்து அவர்களுடைய இருப்பை இல்லாமல் செய்கிறதுக்கு வந்து செயல்பட்டது அரசு. அப்போ அதில் ஒரு மாற்றம் வந்திருக்கா? அதில் இந்த அரசாங்கம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தயாராக இருக்கா? இல்லை. மாறாக வந்து தீர்வண்ட பேரில் வந்து இருக்கிற ஏக்கிய ராஜ்ய இருக்கிற ஒற்றையாட்சிக்கும் விட மோசமான ஒரு ஏக்கிய ராஜ்யம், இருக்கிறதுக்கும் விட ஒரு மிக இறுக்கமான ஒரு ஒற்றையாட்சி முறைமை அந்த 2015லேருந்து 19 வரைக்கும் வந்து தயாரிக்கப்பட்ட அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாகவும் வந்து அறிவிச்சிருக்கு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இனப்பிரச்சனை காரணத்தினாலே இங்கே வாழ முடியாது, தங்களுக்கு இங்கே எதிர்காலமே இல்லை, உயிரோடு இருக்கிறதாக இருந்தால் ஏதோ ஒரு வகையில் தப்பி பிழைக்கணும்னு போன ஆக்கள் நீங்கள் திரும்பி வாருங்கோன்னு கேட்கறது வந்து என்ன அடிப்படையில்? உங்களோட முதலீடு செய்ய சொல்லி கேட்கறது என்ன அடிப்படையில்? அவர்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த தீர்வை கொடுக்காமல் வந்து நீங்கள் அந்த முதலீடு கேட்குறீங்களா? எந்த அளவுக்கு உங்களுடைய இனவாதம் உங்களோட கண்களை வந்து மூடி இருக்கிறது. அந்த உண்மையான நிலைமையை வந்து காட்டிக்கொள்ளக்கூட தெரிஞ்சு அறிஞ்சு கொள்ளக்கூட முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து தத்தளிக்கிறீங்களன்றதுதான் அர்த்தம். அவை அனுரகுமார திசாநாயக்க இந்த 6 மாசத்துல ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ஜேவிபி வந்து நடந்து கொண்டிருப்பது தெற்கில் வந்து ஒரு பக்கம் விடுங்கோ, ஆனால் வடகிழக்கில் வந்து அவர்கள் நடந்து கொண்டிருக்கிற விதம் முழுக்க முழுக்க இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் இனவாதிகள் தான். ஆனால் அவர்களுடைய இனவாதம் வெளிப்படையாக காட்டி கொடுத்தது. ஆனால் இந்த அரசாங்கம் அதை மூடி மறைச்சு அதே இனவாத நிகழ்ச்சிகளை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்குன்னு விரும்பி, ஆனால் இந்த 6 மாதத்துக்குள்ளே வந்து அவர்கள் அதே நிலப்பாடுகளைத்தான் நியாயப்படுத்தி கொண்டு இருந்ததாலே அவர்கள் அம்பலப்பட்டிருக்கின்றன தான் எங்களுடைய கருத்து.